ஐஸ்கிரீமும் தருவாங்க. அந்த கேரட் அல்வாவோட டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி நம்ம வீட்லேயும் செய்யலாம். நான் சொல்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? இது செய்கிறதுக்கு நான் ஒரு கிலோ அளவு கேரட்டை நல்லா துருவி எடுத்திருக்கேன். இப்போ நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே ஒரு கிலோ அளவு உள்ள கேரட்டுக்கானது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ அளவு எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா நம்ம துருவி வச்சுருக்க கேரட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் சிம்லேயே வச்சு வதக்கிக்கலாம். பிரைட் ஆரஞ்சாக இருக்கிற இந்த கலர் வந்து லைட் ஆரஞ்சாக மாறும். கலர் லைட்டாக மாறணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போய் நல்லாயிருக்கும். ஸோ சிம்லேயே வச்சு ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு மூணு டம்ளர் அளவு பால் சேர்த்துருக்கேன். பால் வந்து கணக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரட் மூழ்கிற அளவுக்கு சேர்த்தா போதும். பால் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மூடி வேக வைக்க போகிறோம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். பால் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அடி பிடிக்காது. அடிகனமான பாத்திரம் யூஸ் பண்ணோன்னா அடி பிடிக்காது. இல்லை நீங்கள் அது யூஸ் பண்ணலைன்னா இடையில மட்டும் கிளறி கொடுத்துட்டே இருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. கேரட் நல்லா முழுசாக வெந்ததுக்கு அப்புறமா தான் சர்க்கரை சேர்க்கணும். இல்லைன்னா சர்க்கரை சேர்த்துட்டோன்னா கேரட் வெந்து வராது. ஸோ இதில் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்திருக்கிறது. இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நான் ரெண்டு டம்ளர் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோ கேரட்டுக்கு ரெண்டு டம்ளர் சரியாக இருக்கும். இல்லை உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ கலந்துட்டு சேர்த்த சர்க்கரைலாம் நல்லா மெல்ட் ஆகி கொதிச்சு வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூள். உப்பு வந்து ஆப்ஷனல் தான், பட் சேர்த்திங்கன்னா ஸ்வீட்னஸ் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இல்லைனா சர்க்கரை பத்தாத மாதிரியே இருக்கும். அதனால தான் இப்போ உப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இது சேர்த்து நல்லா கலந்துட்டு கடைசியாக ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட் பால்கோவா தான். பால்கோவா சேர்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியான டேஸ்ட்டு, டெக்ஸ்சர் எல்லாமே கிடைக்கும். நான் இப்போ சேர்த்துருக்கிறது ஆவின் பால்கோவா. நீங்கள் ஒயிட் கலர் கோவாவும் சேர்த்துக்கலாம். பட் என்னோட ரெசிபியில் நான் ஆவின் பால்கோவா இல்லைனா ப்ரௌன் கலரில் கிடைக்கிற பால்கோவா சேர்த்திங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ரிச்சான ஃப்ளேவர் அதே எக்ஸாக்டாக உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்ஸில் கிடைக்கிற மாதிரியான டேஸ்ட்டில் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது சிம்லி அப்படியே கொதிச்சுட்டு இருக்க சமயத்தில் இதுக்கு நட்ஸு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சாப்பரில் நான் பாதாம், பிஸ்தா, முந்திரி மூணையும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இதை சாப் பண்ணிக்கிறேன். இல்லை நீங்கள் கத்தியில் கூட கட் பண்ணிக்கலாம். இல்லை மிக்சியில் லைட்டாக விப்பரில் விட்டும் எடுத்துக்கலாம். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். பட் நான் ரிச்னஸ்க்காக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கணுன்றதுக்காக இதெல்லாம் சேர்க்குறேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நட்ஸ் எல்லாம் சாப் பண்ணி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது நம்ம இப்போ கேரட் அல்வா எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்து சூப்பராக சக்கரெல்லாம் மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் கடைசியாக சேர்த்துக்கலாம். இதுவுமே ஆப்ஷனல் தான். உங்களுக்கு நெய் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரே ஒரு நிமிஷம் நல்லா குக் பண்ணிவிட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ண வேண்டியதான். அவ்வளோதான். எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எந்த ரெஸ்டாரண்ட்டில் வாங்குனீங்கன்னு கேட்குற அளவுக்கு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபியை தீபாவளி வருது, நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.